Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலிருந்து நான் உங்க டாக்டர் ஆயிஷா. சாம்பிராணி புகை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் நம்ம நிறைய பேர் இப்போ பண்ணுறதில்ல. எதுக்காக சாம்பிராணி புகை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, மெயினாக ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தால் சாம்பிராணி புகை போட்டு விடுவாங்க. அதே மாதிரி குழந்தைங்களோ இல்லை லேடிஸோ வீட்டில் ஹேர் வாஷ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கும் இந்த சாம்பிராணி புகை போடுவாங்க. ஸோ இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்னே நமக்கு தெரிய மறந்துட்டோம். அதனாலே இப்போ யாருமே இது பண்ணுறதில்ல. மெயினாக இந்த சாம்பிராணி புகைக்குன்னு இருக்கிற ஒரு பெஸ்ட் குவாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா மாய்ஸ்சர் கண்டென்ட்டை எடுக்கிறது. ஸோ இப்போ அட்மாஸ்பரிக் ஏரில் இருக்கிற இந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்னால நிறைய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந் வரதுக்கான சான்சஸ் இருக்குன்றதுக்காக தான் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே, ஏன்னா எந்த சீசனாக இருந்தாலும் ஈவன் ஈவினிங் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஏரில் மாய்ஸ்சர் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட்னால வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ வேற எந்த இன்ஃபெக்ஷனும் வந்துடக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் இந்த சாம்பிராணி புகை ஈவினிங் டைம் ரெகுலராக போட்டுட்டு இருந்தாங்க. அது இப்போ காலப்போக்கில் அது சுத்தமாகவே மறைஞ்சிருச்சு. இப்போ ஏன் இதை பற்றி நான் பேச வரேன்னா, இந்த குளிர்காலத்தில் இந்த சாம்பிராணி புகை அப்படின்றது வந்து ஒரு பெஸ்ட் டிஸ்இன்ஃபெக்டண்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டை வந்து நீங்கள் வந்து டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஆக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா இந்த சாம்பிராணி புகையிலேயே கொஞ்சமாக வேப்ப இலையும் போட்டு கொஞ்சமாக மஞ்சளும் போட்டு அந்த புகை உங்கள் லிவிங் ரூம்லேயும் சரி உங்கள் மற்ற ரூம்ஸ்லேயும் வந்து நீங்கள் ரெகுலராக போட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு டிஸ்இன்ஃபெக்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குளிர்காலத்தில் ஏரில் மாய்ஸ்சர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அதனால தான் நிறைய ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் பார்க்க முடியும். ரொம்ப ஸ்னீசிங், கோல்டு, ஃபீவர் இதெல்லாம் நிறைய பார்க்க முடியும். ஸோ இந்த சாம்பிராணி புகை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் பெண்களோ குழந்தைங்களோ இருக்காங்க, எனக்கு வந்து தலை குளிச்சாலே தலைவலி வந்துடும், இல்லை எனக்கு தும்பல் வந்துரும்னு சொல்கிறவங்க உங்களுக்கு ஹேர் ட்ரை பண்ணுறதுக்கு இந்த சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் டக்குன்னு உறிஞ்சிரும். அப்போ ஹேரும் நல்லா ட்ரை ஆகிடும், உங்கள் ஹேருமே நல்லா ஸ்மெல் இருக்கும். ஸோ இந்த ஒரு சிம்பிள் விஷயத்த நம்ம காலப்போக்கில் மறந்துட்டதுனாலேயே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப சிம்பிளான விஷயம். இதை பண்ணால் நம்ம வீட்லேயே இருக்கிற நம்மளும் சரி மற்றவங்களும் சரி ஹெல்த்தியாக இருக்காங்கன்றப்போ ஏன் அதை பண்ணாமல் இருக்கணும்? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாருமே யூஸ் பண்ண பாருங்க. இந்த வீடியோஸை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் இருக்குது இதில் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.